ஹலோ கிரியேட்டர்ஸ், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எதுவுமே தனிச்சு இல்லைங்க. எல்லாமே ஒன்றோட ஒன்று கனெக்ஷனில் தான் இருக்குங்க. நீங்கள் உருவாக்குற உங்களோட எண்ணங்கள் தான் உங்களோட வாழ்க்கையை தீர்மானிக்குது. இந்த வீடியோவில் நம்ம விசுத்தி சக்கராவை பற்றி பார்க்கலாங்க. நம்ம ஏற்கனவே நாலு சக்கரங்களை பற்றி பார்த்தாச்சு. அதோட வீடியோவை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் இருக்குது, மறக்காமல் பார்த்துருங்க. நாம் இனி இந்த வீடியோவில் விசுத்தி சக்கராவை பற்றி, அதோட நிறம் என்ன, தன்மை என்ன, குணங்கள் என்ன, அது நம்ம வாழ்க்கையில் எங்கெங்கே கனெக்ஷன் ஆகியிருக்கு, ஆன்மீக வாழ்க்கையில் எங்கெங்கே கனெக்ஷன் ஆகிருக்குன்னு முழு வீடியோவை நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விசுத்தி சக்கரா அமைஞ்சிருக்க இடம் கழுத்து பகுதிங்க. இது பதினாறு இதழ்கள் கொண்ட தாமரைன்னு சொல்கிறாங்க. இந்த பதினாறு இதழ்களும் பதினாறு குணங்களை குறிக்குது. இதோட நிறம் ஊதா. இந்த ஊதா நிறம் தெளிவுக்கும் நம்மளோட எண்ணங்களை மற்றவங்க கிட்ட தெளிவாக சொல்கிறதுக்கும் இந்த கலரை சிம்பிளாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பஞ்சபூதங்களை ஒன்றா ஆகாயத்தை குறிக்குதுன்னு சொல்லப்படுதுங்க. இந்த சக்கரா அமைஞ்சிருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஆர்கான் வந்து த்ரோட்டு, நெக்கு, இயர், வோக்கல் கார்டுங்க. இங்கே தான் தைராய்டு gland இருக்குது. தைராய்டு gland சுரக்கக்கூடிய hormones T three, T four, கால்சிட்டோனின்னு சொல்லுவாங்க. இந்த ஹார்மோன்ஸ் பாடியோட metabolism, weight, temperature, digestion, growth எல்லாமே இங்கே தான் டிசைட் பண்ணப்படுதுங்க. விசுத்தி சக்கரா அதிகமாக இருக்கும்போது நம்ம பாடியில் ஹைப்பர் தைராய்டிசமாக இருக்குங்க. இந்த டி த்ரீயும் டி ஃபோரும் அதிகமாக இருக்குது. சடனாக வெயிட் லாஸ் ஆகிறது, என்ன தான் சாப்பிட்டாலும் வெயிட் கம்மியாயிட்டே தாங்க இருக்கும். ஹார்ட் பீட் அதிகமாக இருக்குது, நர்வஸ்னஸ்லாம் இருப்பாங்க, ஸ்வெட்டிங் அதிகமாக இருக்கும், பாடி ஹீட்டாக ஃபீல் பண்ணுவாங்க, தூக்கத்தில் ப்ராப்ளம்ஸ் வருங்க. இதுவே மைண்ட் அளவுலேயும் எமோஷ்னல் சைட்லேயும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக பேசிக்கிட்டே இருப்பாங்க, ரெஸ்ட்லெஸ்னஸாகவே இருப்பாங்க, பயமும் அதிகமாக சோகமும் கோபம் பதட்டம், ஒரு உண்மையை சொல்கிறதுக்கு முன்னாடி ஓவராக எக்ஸைட்மெண்ட் எக்ஸைட்மெண்ட் ஆவாங்க. இதுதான் இந்த சக்கரா அதிகமாகிறதுனால நம்ம உடம்பளவுலையும் மனசளவுலையும் ஏற்படக்கூடிய பாதிப்புகள். விசுத்தி சக்கரா குறையும் போது என்னென்ன நடக்கும்னு பார்க்கலாங்களா? வெயிட் அதிகரிக்குங்க. மெட்டபாலிசம் ஸ்லோவாகிறதுனால கலோரிஸ் பேர்ன் ஸ்லோவாக நடக்கும். இதனால தான் ஃபேட் ஸ்டோர் ஸ்டோர் ஆகி வெயிட்டாக இருக்கிறது. அடுத்தது பாடி எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ணுற வேகம் குறையிறதுனால டயர்ட்னஸ் ஆயிடுவாங்க, அடிக்கடி தூக்கம் வர்ற மாதிரியே ஃபீல் பண்ணுவாங்க. ஸ்கின்ல ஆயில் ப்ரொடக்ஷன் குறையிறதுனால ஸ்கின் ட்ரை ஆகி ரஃப்பாக ஆகுங்க. ஹேர் க்ரோத் சைக்கிள் டோட்டலாக டிஸ்டர்ப் ஆகிறதுனால ஹேர் ஃபால் ஆகும். த்ரோட்டும் வோக்கல் கார்டும் ஸ்வெல்லிங் காரணமாக வாய்ஸ் ஹஸ்கியாக அல்லது ஹார்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. மனசளவில் பார்த்தோம் அப்படின்னா டிப்ரெஷன் ஆயிடுவாங்க. லோ தைராய்டு ஹார்மோன்ஸ் பிரெயினுக்கு நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ், அதாவது செரோட்டினும் டோப்பமைனும் அஃபெக்ட் பண்ணுறதுனால அவங்களுக்கு ஞாபக மறதி பிரச்சனை வரும், கான்சன்ட்ரேஷன் பிரச்சனை வரும். அதுலேயும் பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பீரியட்ஸ் அதிகமாக இர்ரெகுலராகவோ இல்லாட்டி ஹார்மோன் imbalance ஆகிறதுனால அவங்களுக்கு ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸ் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
சிம்பிளாக சொல்லணும்னா ஹைப்போதைராய்டிசம்னா T three T four hormones குறையும் போது பாடி மெட்டபாலிசம் முழுக்க ஸ்லோவாக்கி அதனால் weight gain, tiredness, skin, hair problems, mental டல்னஸும் பீரியட்ஸஸும் வருங்க. இப்போ நம்ம அதிகமான என்னாகும் குறைவான என்னாகும்னு பார்த்துட்டோம். அடுத்து நம்ம இந்த பிரபஞ்சத்தோட இந்த கலர்ஸ் எல்லாம் எப்படி கனெக்ட் ஆகி இருக்குது, அந்த கலர்ஸ் நம்மளோட லைஃப்பில் நமக்கு எந்த மாதிரியான ஒரு பெனிஃபிட்ஸை கொடுக்குதுன்னு பார்க்கலாங்களா? இந்த விஷுத்தி சக்ரா கலர் வந்து ப்ளூ கலருங்க. இது மனசு அமைதியும் சாந்தமும் சிந்தனையில் தெளிவும் பேசுகிற வார்த்தைகளில் தெளிவையும் நம்பிக்கையை பில்ட் பண்ணுற சக்தியும் உண்மையை சொல்கிற தைரியத்தையும் சின்சியாரிட்டியும் குறிக்குதுங்க. நம்ம லைஃப்பில் எங்கெல்லாம் கனெக்ட் ஆகிருக்குன்னு பார்க்கலாங்களா? இந்த ப்ளூ கலர் நம்ம லைஃப்பில் ரொம்பவே பவர்ஃபுல் ரோல் ப்ளே பண்ணுது. யூனிவர்ஸில் ஸ்கை, ஓசோன் எல்லாமே ப்ளூ கலராக இருக்குதுங்க. அது காம்னஸையும் வெஸ்ட்னஸையும் இன்ஃபினிட்டியும் ரெப்ரசன்ட் பண்ணுது. அதே எனர்ஜி நம்ம throat chakra கூட கனெக்ட் ஆகி நம்ம கம்யூனிகேஷனை ட்ரஸ்ட்டும் அண்ட் த்ரூ எல்லாமே பேலன்ஸ் பண்ணுதுங்க. அதனால் டெய்லி லைஃப்பில் கூட பல இடங்களில் ப்ளூ கலரை யூஸ் பண்ணுறாங்க. போலீஸ், நேவி, ஏர்ஃபோர்ஸ் யூனிஃபார்மில் கூட அத்தாரிட்டியும் அண்ட் டிசிப்ளின் காட்டுறதுக்காக தான். அண்ட் டாக்டர்ஸு, நர்ஸ் காம்னஸாகவும் ஹீலிங் அட்மாஸ்பியரை க்ரியேட் பண்ணுறதுக்காக தான். கார்ப்பரேட்டில் கூட ட்ரெஸ்ஸில் ப்ரொஃபஷ்னல் லுக்குக்காகவும் ட்ரெஸ் பில்ட் பண்ணுறதுக்காக மட்டும்தான். Then social media apps, Facebook, Twitter, லிங்க்டின்ல கூட லோகோஸாக வந்து கம்யூனிகேஷனை அண்ட் கிளாரிட்டியை ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. பேங்க்ஸில் இன்சூரன்ஸ் அண்ட் செக்யூரிட்டி ஸ்டெபிலிட்டி இதெல்லாம் ஷோ பண்ணுறதுக்காக, ஹாஸ்பிட்டலில் மற்றவங்களுக்கு பேஷண்ட்ஸுக்கு மன அழுத்தத்தை குறை குறைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. அண்ட் பெட்ரூம் வால்ஸு, கர்டனில் ரிலாக்ஸேஷனுக்காகவும், மெடிடேஷன் சென்டரில் throat chakra balance பண்ணுறதுக்காக ப்ளூ லேம்ப்ஸும் கிறிஸ்டல்ஸும் யூஸ் பண்ணுறாங்க. ஸ்கூல் யூனிஃபார்ம்லேயும் டெக் வால்பேப்பர்ஸ், வெஹிக்கிள்ஸ் பிராண்டடில் கூட இந்த ப்ளூ கலர் யூஸ் பண்ணுறதுக்கான காரணமே ஒரு காம்னஸும் ட்ரஸ்ட்டும் ட்ரூத்தும் ஹீலிங்கும் கிளாரிட்டி எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுறதுக்காக தாங்க. இனி நாம் இந்த throat சக்ராக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை பற்றி பார்க்கலாங்களா? Blueberry, blackberry, plum, grapes, eggplant, red cabbage இது எல்லாமே நேச்சுரலாக ப்ளூ அண்ட் வயலட் வைப்ரேஷன் வச்சுருக்குங்க. இதனால தான் இந்த throat சக்ராக்கு ப்ளூ ஃப்ரீக்குவன்சியோட எனர்ஜி பேலன்ஸ் பண்ண ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் சூதிங்காக இருக்கிறதுக்கு, கூலிங்காக இருக்கிறதுக்கு coconut water, cucumber, bottle gourd cooling ஃபுட்ஸை எடுத்துக்கிறது. த throat chakra imbalance வந்தால் பொதுவாக ஹீட்டு, இரிட்டேஷன், தைராய்டு imbalance வரும்னு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். இதை காம் பண்ணுறதுக்காக தான் சூதிங்கான ஃபுட்ஸை எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. அண்ட் டீடாக்ஸும் கிளீன்சிங் பவுட்ரும் பவரும் எதுக்காகனா லெமன், ஆரஞ்சு, சிட்ரஸ் ஃப்ரூட்ஸு, கீரைகள், கோரியண்டர் இதெல்லாமே டாக்ஸின்ஸ் க்ளீ கிளியர் பண்ணுறதுக்காக த்ரோட் க்ளீனஸ் ஆயிருங்க. Then Vishuddhi chakra throat and clarity represent பண்ணுதுன்னு பார்த்தோமா, அதுக்காக தான் body and mind detox foods அவசியமாக இருக்குது.
நமக்கு இம்யூனிட்டி சப்போர்ட்டுக்கும் வோக்கல் சப்போர்ட்டுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது பொமக்ரனேட்டோ, ஆப்பிள், ப்ரக்கோலி, காலிஃப்ளவர். இது இம்யூனி பூஸ்டிங்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுங்க. த்ரோட் ஹீல் பண்ணக்கூடிய நியூட்ரியன்ஸும் இதில் இருக்குது. வோக்கல் கார்ட் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் விட்டமினில் vitamin C, vitamin A, vitamin K ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. தென் ஹெர்பல் ஹீலிங் எதுக்காகனா இந்த துளசி, பெப்பர்மெண்ட் இது த்ரோட்டை ரிலாக்ஸ் பண்ணி வைக்கும், ஸ்ட்ரெஸ்ஸை ரெடியூஸ் பண்ணி வைக்கும், காமாக எனர்ஜி கொடுக்கும். And honey plus warm water voice கிளியருக்காகவும் சக்கரா ஓப்பன் ஆகிறதுக்கும் வைப்ரேஷன்ஸை ஸ்மூத் பண்ணி விடுறதுக்காகவும் இருக்குங்க. ஸோ இதுக்கு இந்த ப்ளூ அண்ட் வயலட் ஃபுட்ஸ் டைரெக்டாக எனர்ஜி மேட்ச் ஆகிறதுக்கும், க்ரீன் லீஃபும் அண்ட் சிட்ரஸும் டீடாக்ஸ் பண்ணுறதுக்கும் கிளாரிட்டிக்காகவும், கூலிங் ஃபுட்ஸ் எல்லாமே காம் த்ரோட்டுக்காகவும் தைராய்டு ப்ராப்ளம் சரி பண்ணுறதுக்காகவும், ஹெர்பல் டீயும் அண்ட் ஹனியும் சவுண்ட் வைப்ரேஷனுக்கும் ஹீலிங்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுங்க. பஞ்சபூதங்களில் ஒன்றா இருக்கிற ஆகாயம் தான் இந்த சக்ராவோட சிம்பிளாக இருக்குது. ஏன் அது சிம் ஆகாயத்தை சிம்பிளாக சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த விசுத்தி சக்ராவோட முக்கியமான வேலையே பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிகேஷனும் சவுண்டும் எக்ஸ்பிரஷன் தான். இந்த சவுண்டு ட்ராவல் ஆகிறதுக்கு வந்து ஒரு மீடியம் தேவைப்படுது. அதுதாங்க இந்த ஆகாயமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம பேசுகிற வார்த்தை, சத்தம், பாட்டு, மியூசிக் இது எல்லாமே காற்றுல ட்ராவல் ஆகி ட்ராவல் பண்ணுது. ஆனால் இந்த காற்று இருக்கிற இடத்துல ஸ்பேஸ்னு ஒன்று இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சவுண்டு மூவ் ஆகாது. மூவ் ஆனால் தானே சவுண்டு வரும். அதனால தான் இந்த ஆகாயம் நமக்கு விசுத்தி சக்கராவுக்கு சிம்பிளாக இருக்குதுன்னு சொல்லப்படுதுங்க. ஸ்பிரிச்சுவலாக இந்த விசுத்தி சக்கராவை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, இது ஓப்பனாக இருக்கும்போது தான் நம்ம பேசுகிற வார்த்தைகள் ரொம்பவே உண்மையானதாக இருக்குங்க. மனசில் இருக்கிற உண்மையை வெளிப்படுத்தக்கூடிய சக்தி இருக்கும். சில சமயத்தில் ஸ்பிரிச்சுவாலிட்டியில் சைலன்ஸாக தாங்க இருக்குது. நம்ம throat chakra ஓப்பன் ஆனவங்க குரல் மட்டும் கிடையாது, சைலன்ஸை கூட உணர முடியுங்க. அந்த சைலன்ஸில் தான் இன்னர் வாய்ஸ், அதாவது இன்ட்யூஷன், டிவைன் கைட்னஸை கூட கேட்க முடியும்னு சொல்லப்படுது. இந்த யூனிவர்ஸில் எங்கே பார்த்தாலும் ஆகாயம் தாங்க பெருசாக இருக்குது. அதே மாதிரி தான் throat சக்கரா பேலன்ஸ்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம கம்யூனிகேஷன் ஓப்பனாக இன்ஃபினிட்டியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி யூனிவர்ஸ் முழுக்க ஒரு சப்ஸ்டல் சவுண்டு இருக்குதுன்னு, இந்த சவுண்டு ஓம்ங்கிற வைப்ரேஷனில் இருக்குதுன்னு வேதங்களில் சொல்லப்படுதுங்க. இந்த யூனிவர்சல் சவுண்டை எனர்ஜியை உணர்றதுக்காகத்தான் ஒரு கேட்டாக இந்த throat சக்கரா இருக்குது. இந்த வானம், இந்த ஓசோன், எர்த்து, இதுலேருந்து ஸ்பேஸ் வரை எல்லாமே ப்ளூ ஷேட்ஸாக தான் தெரியும். இந்த ப்ளூ உணர்த்துறது ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி காம்னஸையும் ட்ரஸ்ட்டையும் இன்ஃபினிட்டியை தான். அதே எனர்ஜியை தான் இந்த விஷுத்தி சக்கரா நம்ம பாடியில் ஹோல்ட் பண்ணுதுங்க. ஸ்பிரிச்சுவல் க்ரோத்துக்கு throat chakra பேலன்ஸாக இருந்தால் தான் கம்யூனிகேஷன் மட்டும் இல்லாமல் உண்மைக்கும் ஞானம், அதாவது விஸ்டம், டிவைன் கனெக்ஷனுக்கும் ஒரு பாதையாக இருக்கும். இதுதான் இந்த லோவர் சக்ராஸாக இருக்கக்கூடிய பாடி நீட்ஸ், எமோஷன்ஸ்க்கும் ஹையர் சக்ராவாக இருக்கக்கூடிய தேர்ட் சக்ராவுக்கும் க்ரௌன் சக்ராவுக்கும் ஒரு பிரிட்ஜாக இருக்குதுங்க.
ஃபைனலாக இந்த விஷுத்தி சக்கரா ஏன் பேலன்ஸ்டாக இருக்கணும் அப்படின்னா, இதுதான் நம்ம வாழ்க்கையில் உண்மையை தைரியமாக பேசக்கூடிய சக்திக்கும், கரெக்டான முறையில் கம்யூனிகேஷன் பண்ணுறதுக்கும், ஒரு கிளியரான ஒரு செல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கும், ட்ரஸ்ட் பில்ட் பண்ணுறதுக்கும் கீயாக இருக்குது. இது imbalance ஆகிட்டா வாய்ஸ் பிளாக் ஆகிறது, உண்மையாக சொல்ல முடியாது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும், பாடியில் த்ரோட்டில் தைராய்டு இஷ்யூஸ் வருங்க. பேலன்ஸ்டாக இருந்தால் வாய்ஸ் காமாகவும் ட்ரூத்ஃபுல்லாகவும் இருக்கும், மனசு கிளியராக இருக்கும், ரிலேஷன்ஷிப்பில் ஹெல்த்தியாக இருக்குங்க. ஆன்மீகத்தில் யூனிவர்ஸோட சவுண்டு சவுண்டோட எனர்ஜி கூட கனெக்ட் ஆக முடியும். அதனால தான் இந்த விஷுத்தி சக்கரா பேலன்ஸாக இருக்கிறது ரொம்பவே முக்கியம்னு சொல்லப்படுது. இது வரைக்கும் நாம் விஷுத்தி சக்கராவோட முழு விளக்கத்தையும் பார்த்தோங்க. இனி அடுத்தடுத்த வீடியோக்களில் ஆக்னா சக்கரத்தை பற்றியும் சகசிராரத்தை பற்றியும் நம்ம பார்க்கலாம். இந்த பிரபஞ்சமே நீங்கள் தான். எப்போ அதை உணர்றீங்களோ அப்போ எப்போ வேணாலும் மிராக்கல்ஸ் நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் like, comment, share and subscribe பண்ணுங்கள். Thank you.